Hello friends, welcome to my channel Rajeswari Krishnan tailor chef. Friends, நான் இன்றைக்கி பிரண்டையை வச்சு ஒரு துவையல் பண்ண போகிறேன். அதுக்கு நான் இப்போ பிரண்டை எடுத்திருக்கேன் பாருங்கள். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பிரண்டையை நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு, இஞ்சி, தேங்காய், கொஞ்சமாக புளி, அப்புறம் கொஞ்சம் ஒரே ஒரு பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சம் வரமிளகாய் எடுத்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஹைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சட்டியை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றி வதக்குனா, நல்லெண்ணெய் நெய் அல்லது அல்லது நெய் வதக்கினோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த துவையல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு பிரண்டையை போட்டு நல்லா செவக்க வ வதக்கிடுங்க. இந்த ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரண்டை வந்து ஒரு பவர் பேக் பிளான்ட்டுன்னு சொல்லணும். எலும்பு தேய்மானம், செரிமான கோளாறு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க தாராளமாக இது சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பிரண்டையை வந்து செவக்க வதக்கிடுங்க. செவக்க வதக்கி எடுத்து வச்சுக்கிருவோம், தனியாக எடுத்து வச்சுருவோம். தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களும் இதை தாராளமாக எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு போடுங்க. போட்டுட்டு வரமிளகா, பச்சை மிளகா, புளி, இஞ்சி எல்லாத்தையும் போட்டு நல்லா செவக்க வதக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். செவக்க வத்தி வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலையை போடுங்க. கருவேப்பிலை வதங்கினதுக்கப்புறம் இந்த தேங்காயை போட்டு வதக்கணும். தேங்காயும் போட்டு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக இந்த பிரண்டையும் போட்டு மறுபடியும் இந்த பிரண்டையும் போட்டு வதக்கிடுங்க. வதக்கி கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரண்டை துவையல் வந்து மூச்சு திணறல் இருக்கிறவங்க சாப்பிட்லாம், கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைங்க. ரொம்ப தண்ணி ஊற்றுனா ரொம்ப ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆயிரும். அதனால் தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போடுங்க. உப்பு போட்டு அரைச்சி மிக்சியில் சேர்த்து அரைச்சிருங்க. ஃப்ரெண்ட்ஸ், வாயு பிடிப்பு இருக்கிறவங்க இந்த இது இந்த பிரண்டை துவையல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ இந்த அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க. சூப்பராக திக்காக அழகாக வந்திருக்கா, நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் செ செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி சிறுதானிய கஞ்சி வச்சுருக்கேன். அந்த சிறுதானிய கஞ்சி வச்சு இந்த துவையல் வச்சு நான் சாப்பிட போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்லாம். அவங்க இந்த பிரண்டல் துவையலை வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். Bye friends. ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. Bye friends.